யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் G435 கிராம சேவகர் பிரிவில் மக்களின் காணிகள் ரகசியமான முறையில் கடற்படையால் இரண்டாவது நாளாக இன்றும் அளவீடு செய்யப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு சுண்டிக்குளம் பகுதியான J435 கிராம சேவகர் பிரிவில் அமைந்திருக்கின்ற மக்களின் மீன்பிடி நிலங்கள், மக்களுக்குரிய காணிகள் திருகோணமலையிலிருந்து வந்த கடற்படையின் ஒரு குழுவால் மிக ரகசியமாக நேற்று அளவீடு செய்யப்பட்டுள்ளது. தங்களுடைய சொந்த காணிகள் கடற்படையினரால் அளவீடு செய்யப்படுவதை அறிந்த அங்கிருந்த ஒரு சில மக்கள் கடற்படையிடம் கேள்வி எழுப்பிய போது உங்களுடைய காணி என்றால் அனுமதி பத்திரத்தை காட்டுமாறு தெரிவித்ததாக மக்கள் கூறுகின்றனர். அந்த பகுதியில் மக்கள் நீண்ட காலமாக வாழ்ந்ததற்கான சான்றுகள் இருக்கின்றன. வீடுகள், கிணறுகள், அங்கே மக்களால் பராமரிக்கப்பட்ட மரங்களும் இருக்கின்றன. இது தொடர்பாக அப்பகுதி கிராம அலுவலருக்கோ வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளருக்கோ தெரியப்படுத்தப்படவில்லை. இந்நிலையில் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் முயற்சி கடற்படையால் இன்று இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
நேவியா ரிங்கோவில் தான் வந்து ரிங்கோவா?
Evening. Sorry? We are village.
Your village. Oh.
My village. You are recording. Oh. Recording. නෑ මෙතන 22 තියෙන්නේ පොයින්ට් එක. 22 පොයින්ට් එක තියෙන්නේ. නෑ 22 22. ඔතන තියෙන්නේ 23. ඔව් මෙතන 22 තියෙන්නේ.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.